அகத்தீச பெருமானே, என்னுடன் வந்துள்ள இந்த ரெட்டியார்பட்டி சார்ந்த அம்மையார் மகன் தற்பொழுது வெளிநாட்டில் பணி செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இங்கு திரும்பி இந்தியா வந்து இங்கே நல்ல ஒரு பணி கிடைத்து குடும்பத்தோடு செட்டில் ஆவதற்கு தங்கள் ஆசையை அம்மையார் கூறுகின்றார். ஓம் அகத்தீசாய நமக.
யார் அவங்க?
பையன் பையன்
ஃபாரின்ல இருக்காரு மகன்.
பையனா?
ஆ, இங்கே குடும்பத்தோடு செட்டில் ஆகணும்னு நினைக்காரு. அதுதான் இங்கே வர இங்கே இருக்கலாமான்னு பா.
ஓ, இங்கே இருக்கலாமான்னா இங்கே வரணும் அப்படின்னு நினச்சேன்னா வர சொல்லு.
ஆ, இங்கே வரணும்னு நினைக்காரு.
ஆ சரி சரி. அகத்த அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்கைய
ம் சரி. நமக்கு
ஆழி நாடு தாண்டி அமர்ந்து ஆற்றுகின்ற பணிநிலை மாற்றம் பெற்று
எப்படி வரணும்னு நினைக்கிய? அங்கே வேலை பார்க்காரு,
அங்கே வேலை இருக்காரு, இங்கே வந்து குடும்பத்தில் செட்டில் ஆகிடலாம், நம்ம நாட்டில் வந்து இருக்கலாம்னு இருக்கார்.
வேலை பார்த்தது போதும் அப்படின்னு நினைக்காரு.
ஆ ஆமாம்.
சரி சரி.
ம்
செட்டில்மெண்ட்டுக்கு இங்கே வராரு.
ம்
தாய்நாட்டில் வந்து அப்படியே தங்கதுக்கு.
ஆ அவர் பி இன்ஜினியரு.
என்ன வேலை பார்க்காரு? பி இன்ஜினியரா? எந்த நாட்டில் இருக்கார்?
ம் சவுதியில்.
சரி சரி.
அத்தேசத்திலிருந்து நம் பாரத தேசம் வருவதற்குரிய பயணச் சீட்டினை அகத்தியன் பெற்றுக் கொடுத்து விடுவோம். அப்பயணச் சீட்டின் தொகையை தட்சணையாக வழங்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. பையன் சொல்லுங்க.
ஒரு வருஷம் அங்கே இருந்துட்டு வ- பிறகு தான் வருவார்.
இல்லை, நீங்கள் ஆகமத்தை அங்கிட்டு சொல்லுங்க அந்த அம்மாட்ட.
இல்லை சாமி, ஒரு வருஷம் அங்கே இருந்துட்டு பிறகு வந்து செட்டில் ஆக அப்போ ஒரு தட்சணையை கொடுக்க சொல்லியிருக்கேன்.
அப்போ தட்சணைன்னா என்ன கேட்கனா டிக்கெட்டு அவ்வளோ கேட்காரு அகத்திய பெருமான்.
ஆமா
என்ன அது பாலாஜி சொல்லுவா அப்படி, அவங்களுக்கு வந்து புரியாது, அது என்னன்னு சொல்லுவா அப்படி.
சொல்லுங்க.
அப்பயணச்சீட்டின் மூலமாக வேல் பறந்து செல்லும், அவ்வேல் அழைத்து வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.